அண்ணாமலைக்கு வாய்க்கொழுப்பு அதிகம் என அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு விமர்சித்துள்ளார். கடந்த ஐந்து ஆண்டுகளாக பாஜக அதிமுக கூட்டணி அமைத்து சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல்களை எதிர்கொண்ட நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இந்த கூட்டணி உடைந்தது. அண்ணாமலையின் பேச்சுகளால் கூட்டணியை முறித்துக் கொண்டது அதிமுக. வரும் லோக்சபா தேர்தலில் எஸ்டிபிஐ உள்ளிட்ட கட்சிகள் அடங்கிய கூட்டணியை அமைத்துள்ளது அதிமுக. எஸ்டிபிஐ உடன் கூட்டணி அமைத்துள்ள அதிமுகவை கடுமையாக விமர்சித்தார் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை. திமுகவை போலவே பங்காளி கட்சியும் தீவிரவாத இயக்கமான பி எஃப் ஐ இயக்கத்துடன் தொடர்புடைய எஸ்டிபிஐ உடன் கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் அனைவரின் நோக்கம் பொதுமக்கள் பாதுகாப்பை அடகு வைத்தாவது அதிகாரத்தை அடைய வேண்டும் என்பது மட்டும்தான் என கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார் அண்ணாமலை. இந்நிலையில் மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜுவிடம் செய்தியாளர்கள் அண்ணாமலையின் விமர்சனம் தொடர்பாக கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த செல்லூர் ராஜு, இதனால்தான் பாஜக சிறுபான்மையின மக்களால் வெறுக்கப்படும் கட்சியாக இருக்கிறது. அண்ணாமலை போன்றவர்கள் இருப்பதால் தான் பாஜகவை தமிழ்நாட்டிலிருந்து விரட்ட வேண்டும் என மக்கள் முடிவெடுத்துள்ளனர். அண்ணன் தம்பியாக மாமன் மச்சானாக பழகும் இந்து முஸ்லிம் சகோதரர்களிடையே பிரிவினையை ஏற்படுத்தும் நோக்கில் தீவிரவாத இயக்கம் என்று சொல்வது மிக மோசமானது. அண்ணாமலைக்கு வாய்க்கொழுப்பு அதிகம். இதை பாஜக எப்படி பார்த்துக் கொண்டிருக்கிறது என்று தெரியவில்லை என்றார். தொடர்ந்து பேசிய செல்லூர் ராஜு, போருக்கு தயாராக உள்ளது போல அதிமுக நாடாளுமன்ற தேர்தலுக்கு தயாராக உள்ளது. மன்னர் படை வீரர்களை தயார் செய்வது போல அதிமுக தொண்டர்களை எடப்பாடி பழனிசாமி தயார் செய்துள்ளார். தேர்தல் தேதி எப்போது அறிவித்தாலும் களப்பணி செய்ய அதிமுக தயாராக உள்ளது. திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பொம்மை போல காட்சியளிக்கிறார்கள். அதுபோல அல்லாமல் வெற்றி பெறும் அதிமுக உறுப்பினர்கள் மக்கள் பிரச்சினைகளுக்கு குரல் கொடுப்பார்கள். தேர்தலில் கூட இருக்கும் வரைதான் நண்பர்கள், வெளியே போய்விட்டால் அவர்கள் எங்களுக்கு எதிரியே. மோடியா எடப்பாடியா என்கிற நிலைப்பாடு எங்களிடமில்லை. தேர்தல் நேரத்தில் திமுகவுக்கு பாதிப்புகள் வரும் என எண்ணியே சட்டமன்றத்தில் துணைத் தலைவர் இருக்கை மாற்றிக் கொடுக்கப்பட்டுள்ளது. ஓ பன்னீர்செல்வம் தலைவர் போல பேசுவதில்லை, அவர் மேடை பேச்சாளர் போல பேசி வருகிறார். அதிமுகவில் எம்எல்ஏவாக பதவி வகித்து பக்கத்து வீட்டுக்காரருக்கே தெரியாதவர்களை பாஜகவில் சேர்த்துக் கொண்டுள்ளார். அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் அனைவரும் உதிர்ந்த இலை. அவர்களை பற்றி நாங்கள் கவலைப்படுவதில்லை. அதிமுக கூட்டணி குறித்து எடப்பாடி பழனிசாமி முடிவு செய்வார். கூட்டணி குறித்து முடிவெடுக்கும் முழு அதிகாரமும் அவரிடம் கொடுக்கப்பட்டுள்ளது. அவர் எடுக்கும் முடிவுக்கு அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் கட்டுப்படுவார்கள். திமுகவுடன் கூட்டணியில் இருக்கிற கட்சிகளே அதிமுக கூட்டணிக்கு வருவதற்கு பேச்சுவார்த்தை நடந்து வருகின்றன என தெரிவித்துள்ளார். விஜயகாந்த் இல்லாத ஒவ்வொரு நொடியும் தாங்கள் மிகப்பெரிய வலியுடனும் வேதனையுடனும் இருப்பதாக பிரேமலதா உருக்கம் தெரிவித்துள்ளார். விஜயகாந்த் மறைந்து இன்றுடன் அறுபது நாட்கள் ஆகும் நிலையில் விண்ணுலகத்திலிருந்து உங்கள் அன்பான ஆசிர்வாதங்களை எங்கள் அனைவருக்கும் தர வேண்டும் என விஜயகாந்தை வேண்டி பிரேமலதா ஒரு பதிவு வெளியிட்டுள்ளார். மேலும் விஜயகாந்தின் இழப்பை எதை கொண்டும் எங்களால் ஈடு செய்ய முடியாது என பிரேமலதா கூறியுள்ளார். அதன் விவரம் வருமாறு: நீங்கள் எங்கள் எல்லோரையும் விட்டு விண்ணுலகம் சென்று இன்றோடு அறுபதாவது நாள். நீங்கள் இல்லாத ஒவ்வொரு நொடியும் நாங்கள் அனைவரும் மிகப்பெரிய வலியுடனும் வேதனையுடனும் இருக்கிறோம். உங்களை இழந்து வாடும் உங்கள் அன்பு மனைவி மகன்கள், உற்றார் உறவினர், கழகத்தினர், தமிழக மக்கள் மற்றும் உலகத் தமிழர்களின் அன்பான வணக்கங்கள். எங்கள் அனைவருக்கும் உங்கள் இழப்பு ஒரு மிகப்பெரிய இழப்பு. இந்த இழப்பை எதை கொண்டும் எங்களால் ஈடு செய்ய முடியாது. எனவே நீங்கள் இந்த அறுபதாம் நாளில் விண்ணுலகத்திலிருந்து உங்கள் அன்பான ஆசிர்வாதங்களை எங்களுக்கு அனைவருக்கும் தர வேண்டும். விஜயகாந்த் இல்லாமல் தேமுதிக முதல் முறையாக பிரேமலதா தலைமையில் தேர்தலை எதிர்கொள்ளப் போகிறது. இன்னும் யாருடன் கூட்டணி என்பதையே பிரேமலதா கட்சி நிர்வாகிகளுக்கு தெரிவிக்கவில்லை. எல்லா கட்சிகளும் தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தையை மிக தீவிரமாக நடத்தி வரும் நிலையில் தேமுதிகவின் நிலைப்பாடு வழக்கம் போல கடைசி வரை இழுபறியாகவே காணப்படும் போல் தெரிகிறது. இதனிடையே தேமுதிகவில் புதிய உறுப்பினர் சேர்க்கையை வேகப்படுத்த வேண்டும் என அக்கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுக்கு கடந்த சில நாட்களுக்கு முன்னர் பிரேமலதா அறிவுறுத்தியிருந்தார். ஆனால் அதனையும் யாரும் முறைப்படி செய்வது போல் தெரியவில்லை. இந்த சூழலில்தான் தனது கணவரும் மறைந்த தேமுதிக தலைவருமான விஜயகாந்தை நினைத்து இப்படி ஒரு உருக்கமான பதிவை தனது சமூக வலைதள பக்கங்களில் வெளியிட்டுள்ளார். விஜயகாந்த் மறைந்து ஒரு மாதம் வரை தேமுதிக கொடி அரை கம்பத்தில் பறக்கவிடப்பட்டது குறிப்பிடத்தக்கது.